Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இன்னைக்கு நடந்த SmackDownல் நடந்த முக்கியமான சம்பவங்களை பற்றி தான் வீடியோவை பார்க்க போகிறோம். ஃபுல் ரிவ்யூவாக நம்ம பார்க்க போகிறதில்ல, அதை நீங்கள் காலையிலேயே நிறைய யூடியூப்ஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடந்த ரா SmackDownல் நடந்த முக்கியமான சம்பவங்களை பற்றி டீட்டெயிலாகவே டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ரொம்ப லாங் ஆயிடுச்சுன்னா நான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக தான் போடுவேன். ஸோ வீடியோ ரொம்ப கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்துச்சுன்னா லேட்டஸ்ட் அப்டேட்ஸை கூட நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா SmackDown general manager ஷோவை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டார்ட் பண்ணவுமே welcome பண்ணுறது யாருன்னா new queen of the ring ஆன நம்மளுடைய நியா ஜாக்ஸை welcome பண்ணுறாரு. நியா ஜாக்ஸ் ஒரு செலிப்ரேஷனோட பயங்கரமாக ரிங்குக்குள்ளே வராங்க. ஸோ வந்தோடனே நம்மளோட நிக் ஆல்டிஸ் அந்த க்ரௌன் எடுத்து மாட்டிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ உடனே நம்மளோட நியா ஜாக்ஸ் அந்த க்ரௌன் எடுத்து மா மாட்டிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நியா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் அவங்களோட சம்மர் ஸ்லாம் ஆப்போனண்ட்டை பற்றி பேசுவாங்க. எஸ், அஃபிஷியலாக அவங்க பார்த்தீங்கன்னா பெய்லியை சேலஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பெய்லி உள்ளே வருவாங்க. உள்ளே வர்றது கடையிலே நம்மளுடைய பைப்பர் நிவின் பார்த்தீங்கன்னா பெய்லி அட்டாக் பண்ணிடுவாங்க. ஸோ பயங்கரமாக அட்டாக் பண்ணப்போ நம்மளுடைய இந்த நியா ஜாக்ஸ் கூட பார்த்துட்டு சும்மா தான் இருப்பாங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் பண்ணாமல் அவங்க அவங்க பாட்டுக்கு இருந்து இருப்பாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டுட்டு நம்மளுடைய பைப்பர் நிவின் தான் நம்மளோட நியா ஜாக்ஸ்கிட்ட பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. அதாவது கிளாஷ் ஆஃப் the கேஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெய்லியை பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் பண்ண போகிறது நம்மளோட பைப்பர் நிவின் தான் நினைக்கிறேன். ஏன்னா இது அஃபிஷியலாக சொல்லலை, பட் அப்படி தான் ஸ்டோரி போகுது. அதுக்கப்புறமா அவங்க அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட தான் நம்மளுடைய நியா ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாமில் விளையாடுவாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டாக நடக்குது. ஸோ ஆஃப்டர் லாங் இயர்ஸ் நம்மளோட அப்போலோ க்ரூஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்மளோட அவர் பேர் என்ன டா ஷார்லட்டோட ஹஸ்பண்ட். ஸோ அவர் பேர் எனக்கு சரி இப்போ வாயில் வரல. ஸோ அவர் கூட ஒரு ஃபஸ்ட்டு மேட்ச் நடக்குது. ஸோ மேட்சை ரொம்ப வருஷம் கழிச்சு கொடுத்தாலும் உண்மையிலே நல்லா கொடுத்துருக்காரு. ஸோ மேட்ச் நடந்துட்டு இருக்க நேரமே நம்மளுடைய ஏஞ்சல்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துருவார். அதாவது எல்டபிள்யூவில் இருக்கார்ல, ஸோ அவர் உள்ள வந்து நம்மளுடைய சார்லட் ஃப்ளேரோட ஹஸ்பண்ட் அன்ட்ராடை ஆ அன்ட்ராடே பார்த்தீங்கன்னா அவரை பார்த்தீங்கன்னா அவரோட டீமில் எல்டபிள்யூவில் சேர்க்குற மாதிரியான சில விஷயங்களை பார்ப்போம். பட் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சை பார்த்தீங்கன்னா அன்ட்ராடே தான் வின் பண்ணுறாரு. வின் பண்ணோன்னா நம்மளுடைய சாண்டோஸ் எஸ்கோபார் எஸ் இவன் நம்ம டீமில் சேர்ந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பார்ப்பார். பட் நம்மளோட அன்ட்ராடே அவங்களாம் பார்க்காம பேக்கில் போயிடுவார். உடனே சாண்டோஸ் எஸ்கோபார் நம்மளோட அந்த ஏஞ்சல் கார்சாவை பார்த்தீங்கன்னா முறைச்சி பார்க்குறது மாதிரியான ஒரு செக்மெண்ட்டை பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அன்ட்ராடாவே பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் கார்சா எல்டபிள்யூவில் சேர்க்குறது மாதிரியான சில விஷயங்களை நம்ம ஃபியூச்சரில் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நம்மளோட எல் ஏ நைட் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட் பண்ணார். அதாவது நம்மளுடைய இன்டர்வியூர்கிட்ட நான் பார்த்தீங்கன்னா இனி யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கு பொறுத்தால தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாரி லோகன் பாலுக்கு ஒரு வார்னிங்கை தெரிவிச்சிருப்பாரு. ஸோ ஃபியூச்சரில் நம்ம இவங்களுக்கான ஒரு ஸ்டோரியை எதிர்பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் எப்போ மாதிரி நம்ம பிளட் லைனோட ஒரு ட்ராமாவை பார்க்குறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பிளட் லைனோட ட்ராமா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அரைச்ச மாவே தான் அரைச்சிட்டு இருக்கிறாங்க, புது புதுசாக எதுவும் பண்ண மாதிரி ஒன்றும் தெரில. ஸோ இந்த மாதிரியான ஒரு செக்மெண்ட்டாக தான் காணிக்கிறாங்க. ஸோ அதே பேக் ஸ்டேஜில் நம்மளோட ஏஞ்சல் கார்சாவை அப்போலோ குரூஸ் அட்டாக் பண்ணுற மாதிரியான ஒரு செக்மெண்ட் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் ரிங்குக்குள்ளே வந்துடுவார். வந்து நம்மளுடைய பிளட் லைனை பற்றி பேசிக்கிட்டே இருப்பார். ஸோ நடுவில் பால் ஹேமன் உள்ளே வருவார். ஸோ அதாவது பால் ஹேமன் கண்ட்ரோல்லே இப்போ பிளட் லைன் இல்லாத மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுதான் அவரும் சொல்லுவார் உள்ளே இருந்து நம்மளோட கெவின் ஓவன்ஸ் கெவின் ஓவன்ஸ் அதாவது அவர் ராண்டி ஆர்டனுக்கும் கெவின் ஓவன்ஸுக்கும் இதுக்கு முன்னே பிளட் லைன் கூட மேட்ச் பண்ணியிருப்பாங்களா. ஸோ அதெல்லாம் பற்றி பேசுவார். எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிளட் லைனை ஜெயிக்க போகிறது இல்லை. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா கிரிமினல் மாதிரி நடந்துக்கிறாங்க. என் கண்ட்ரோல்லே பார்த்தீங்கன்னா இப்போ பிளட் லைன் கிடையாது. ஸோ அதனால நீ தேவையில்லாமல் அவங்க கூட மோதாத, நீ ஒதுங்கிரு, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி வேற லெவலில் ஒரு மேனேஜர் எப்படின்னா ஒரு பாலிமன் உண்மையிலேயே ரெஸ்லிங் எவ்வளோ லவ் பண்ணுறதுன்னு இந்த ஒரு செக்மெண்ட்ல இருந்து பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணுவார், எமோஷ்னல்ல இருந்து அந்த அளவுக்கு சொல்லி சொல்லி பார்ப்பாரு. பட் நம்மளோட கேஓ கேட்க மாட்டார். உடனே ஒரு ரியாக்ஷன், எஸ் நம்மளோட பாலிமன் வேற லெவலில் ஒரு கோவத்தில் இருப்பார். டேய் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்க மாட்டியாடா, அவனுங்க நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கானுங்க, உடனே பார்த்தீங்கன்னா எப்படிடா விடுவானுங்க, நீ மரியாதை பேரு, நான் உன் நல்லதுக்கு தான்டா சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு ஒரு ஆக்ரோஷத்தில் மைக்கை தூக்கி போட்டுருவாரு. உடனே நம்மளோட கெவின் ஓவன்ஸ் மேலே அந்த மைக் போட்டுரும். உடனே நம்மளோட கேஓ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பால் ஹியூமனோ அட்டாக் பண்ண அப்படி வர நேரம் நம்மளோட பிளட் லைன் உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்து பயங்கரமாக அதில் ஒரு ப்ரால் நடக்கும். அதாவது உடனே கெவின் ஓவன்ஸுக்கு உதவி பண்ணுறதுக்கு நம்மளுடைய ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துடுவாங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் வந்தோடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு ட்ரிபிள் த்ரெட் ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்கும் பிட்வீன் டாமா டோங்கா அண்ட் டாங்கா லோவா. அதாவது டாங்கா லோவாக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் மேட்ச்சு. அதாவது நம்ம ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ்குள்ளே அந்த ஒரு மேட்ச் நடக்கும். மேட்ச் உண்மையிலே ஓரளவு நல்லா தான் இருக்குது. மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ராமா மாதிரி தானே. எஸ் ஃபைனலாக நம்மளோட அதாவது கெவின் ஓவன்ஸா சோலோ சிகோவா அவங்க பேக் ஸ்டேஜுக்கு அப்படி ஃபைட் பண்ணிட்டு போயிடுவாங்க. மேட்ச் உண்மையிலே ஓரளவு நல்லா தான் இருக்குது. ஃபைனலாக இந்த மேட்சை ஜெயிக்கிறது டாங்கா லோவா அண்ட் டாமா டோங்கா இந்த மேட்சை வின் பண்ணி ஒரு செலிப்ரேஷன் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சாக பார்த்தீங்கன்னா டாங்கா லோவா இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க. ஆனால் இதில் என்னென்னா நம்மளோட பிளட் லைன் ஸ்டோரி லைன் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது போர் அடிக்கிறது மாதிரி இருக்குன்னா சொல்லுங்கள். மேபி ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா அதாவது புதுசு புதுசாக கொண்டு வரலாம், நிறைய விஷயங்களை பார்க்கலாம். பட் இவங்க அரைச்ச மாவை தான் போட்டு அரைக்கிறாங்களே உடைய புதுசு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. அதனால தான் நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் போர் அடிக்கிறது மாதிரி இருக்குது. பட் இன்னுமே ரோமன் இல்லைனாலும் நல்ல ஒரு செக்மெண்ட்டாக கொடுக்கலாம். பட் டபிள்யூ டபிள்யூ அப்படியே கொடுக்காம மறுபடியும் ரோமனுக்கு தெரியுமா, இவன் பேசுனது அவனுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் அரைக்கிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக நம்மளோட பைப்பர் லிவினா நம்ம அட்டாக் பண்ணாங்களா? ஸோ உடனே பே நம்மளோட நயோமி பேக் சைடில் சேலஞ்ச் பண்ணாங்க. ஸோ அதை வச்சு நம்மளோட பெய்லி அண்ட் நயோமி விசிஸ் அந்த பைப்பர் நிவின் செல்சியா கிரீனுக்கான ஒரு டேக் டீம் மேட்ச் நடக்கும். இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் பெருசாக ஒன்றுமே கிடையாது. கிளியராகவே நம்மளோட பைப்பர் நிவின் செல்சியா கிரீன் இந்த மேட்சை வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அடுத்தபடியாக பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிக் ஆல்டிஸ் அண்ட் ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு செக்மெண்ட் நடக்குது. அதாவது போன வாரம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வாய்ப்பு கேட்டிருப்பாரு. பட் அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு இல்லாத மாதிரி நம்மளோட நிக் ஆல்டிஸ் சொல்லிப்பார். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை நான் தெரிவிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு போவார். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸையும் பார்த்துருப்பாரு. பார்த்தப்போ அதாவது ரிட்டைர்மெண்ட்டாக கூடிய அவர் ஆகிறது மாதிரியான சில விஷயங்களை அவர் பேசுவார். ஸோ உடனே அங்கே கோடியும் அதுக்கப்புறம் புல்லட் கிளப்ஸ் மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருத்தப்படுற மாதிரி காமிப்பாங்க. உடனே புல்லட் கிளப் மெம்பர்ஸ், அதாவது நிக் ஆல்டிஸ், அதுக்கடுத்து நம்மளோட ஏஜே ஸ்டைல்ஸ் அண்ட் கார்டர்சன்லாம் பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே வருவாங்க. வந்தோடனே லிட்ரலாக பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் சேர் பண்ணுவாங்க. உதாரணமாக கொஞ்ச நேரத்தில் நம்ம எல்லாத்தையுமே நம்ப வச்சுருப்பாங்க நம்மளோட ஏஜே ஸ்டைல் ரிட்டையர்ட் ஆகாத மாதிரி. ஸோ அவர் பேசுவார், எங்கள் அவரோட ஃபேமிலியை பற்றியெல்லாம் பேசுவார். அதாவது நான் இந்த ரெஸ்லிங்கில் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், சாம்பியன்ஷிப்புக்கு சாம்பியன்ஷிப்பு எல்லாத்தையுமே நான் பார்த்தாச்சு. என் குடும்பத்தில் இப்போ என் மகன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவேட் ஆகிருக்கான். ஸோ ஆனால் எதுவுமே என்னால் இப்போதைக்கு என்ஜாய் பண்ண முடியல, ஏன்னா நான் இப்போ ரெஸ்லிங் பிஸ்னஸில் இருக்கேன் அப்படிங்கிற மாரி அவர் ஃபேமிலி பற்றியெல்லாம் பேசிட்டு ஃபைனலாக நான் கடைசியாக ஒரு முறை இந்த மாதிரி பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவரோட அந்த ஒரு மூவ்ஸை அந்த ஒரு சிக்னேச்சரை பண்ணுவாங்க. ஸோ பண்ணோன்னே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட எ- என் கடைசி மேட்சை ஒரு நல்ல கிரேட்டஸ்ட் மேட்சாக கொடுத்த இதில் கோடி ரோட்ஸை பார்த்தீங்கன்னா welcome பண்ணார். கோடி ரோட்ஸ் வருவார். கோடி ரோட்ஸ் வர நேரமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலோட தான் வருவார். ஸோ கடைசியாக நடக்கிறது என்னன்னு தெரியாமல் அவரும் பயங்கரமாக ஒரு ஆக்டிங்கில் வருவார். ஸோ உள்ளே வந்து பேசுவாங்க ரெண்டு வாரம். அதாவது ஏஜி சொல்லுவார், என் வாழ்நாளில் உன் கூட இல்லைன்னா அந்த ஒரு கடைசி மேட்ச் தான் என்னால் ஒரு நல்ல மேட்சாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ அதுக்கப்புறமா பேசு அஹ் அஹ் கோடி சொல்லுவார், நீயும் அந்த மேட்ச் முடிஞ்சோடனே என்கிட்ட நீ மெசேஜ் பண்ண, அதாவது நீ எங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அண்ணன் மாதிரி அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பாசத்தில் பார்த்தீங்கன்னா துள்ளுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மாதிரி நம்மளுக்கே என்னடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏஜ் நம்மளோட கோடி ரோட்ஸோட கையை பார்த்தீங்கன்னா அவர் தூக்கி ஒரு செலிப்ரேஷன் க சூப்பராக பண்ணுவாங்க. ஸோ பண்ணிகிட்டே இருக்கிற நேரம் தான் சடனாக ஏஜேயோட அன்னியன் பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தார். எஸ், நம்மளுடைய ஃபீனாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் தான் மக்கள் மத்தியில் ஒரு உயிர் இருந்துச்சு. எப்பா என்னடா இவர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆக போகிறாரா அப்படிங்கிற மாரி நம்ம எல்லாருமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். பட் ஏஜே பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகலை. எஸ், அந்த மாதிரி கை தூக்கி செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிற நேரம் ஒரு நொடியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஹ், கோடி ரோட்ஸை அலற விட்டுருப்பாரு. ஸோ பயங்கரமான அட்டாக். அதாவது லிட்டரலாக ஒரு வயசானவர் மாதிரி அந்த பாட்சி எதுவுமே பண்ணல. ஸோ க்ளீனாக ஒவ்வொரு மூவையும் பர்டிகுலராக வேறு லெவலில் வச்சு தவுத்துருப்பாரு. ஒரு அந்த ஸ்டீலுக்கு மேலே தள்ளி விட்டுட்டு அதை எடுத்து ஸ்டீலில் வச்சு நம்மளோட ஏஜே நம்மளோட கோடி ரோட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃபினாமினல் கிளாஸை போட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணார்.
ஸோ இதுக்கு மேலே நம்மளோட ஏஜே ஸ்டைலுக்கு ஒரு பயங்கரமான வாய்ப்புகளாக எதிர்பார்க்கலாம் ஃபியூச்சர். அதாவது ஒரு நல்ல ஹீல் டர்ன்லேருந்து எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு கிளாஷ் ஆஃப் the கேசலில் நம்மளோட கோடி ரோட்ஸ்க்கு ஆப்போனண்ட்டாக யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம். ஸோ அது இப்போ wwe ஸ்டோரியை கொண்டு போயிட்டாங்க. நம்மளுடைய இது கிளாஷ் ஆஃப் the கேசலில் ஏஜே ஸ்டைல் தான் மினி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கோடி கிட்ட ஃபைட் பண்ண போகிறாரு. ஸோ அதுவும் இந்த ஸ்டோரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உண்மையிலே இந்த செக்மெண்ட் இன்னைக்கு ஸ்மாக்டவுன் இதுதான் ஒரு மாசான ஒரு கிளைம். சரி, இது அப்டேட்டுக்கான நேரம். ஸோ இது வரைக்கும் பெரிய ஒரு அப்டேட் ஒன்றும் வரல, சும்மா சின்ன சின்ன அப்டேட்ஸாக பார்த்துருவோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய நான் அலெக்சா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது I know you are வாட்சிங் மீ அப்படிங்கிற மாரி. அதாவது அவங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் நீ என்ன வாட்ச் பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை யாரை சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா மேபி அங்கிள் ஹார்டியே சொல்லியிருக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சின்ன நியூஸு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த ஜான்சினா நம்மளோட கோடி ரோட்ஸ் தான். இது டப் நான் சொல்லலை, wwe சொல்லிட்டாங்க. ஸோ எங்கே சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நீங்கள் தேட ஒன்றும் இல்லை. இன்னைக்கு நடந்த SmackDownல் நடந்த மெயின் ஈவெண்ட்டு செக்மெண்ட்டு ஃபுல்லாகவுமே நம்மளுடைய ஒரு காப்பி, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணில் நம்மளோட மார்க் ஹென்றி அண்டு ஜான்சினாய்க்கு நடந்த அந்த ஒரு ஸ்டோரியை கொஞ்சம் கூட ஆல்டர்னேஷன் பண்ணாமல் அப்படியே காப்பி அடித்து போட்டிருக்காங்க இன்னைக்கு நடந்த SmackDownல். ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் இதே மாதிரி தான் மார்க் ஹென்றி பார்த்தீங்கன்னா நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன் அப்படிங்கிற மாரி நம்ம நம்மளோட ஜான்சினாவெல்லாம் இதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்தது எப்படியோ அதே மாதிரி தான் அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அதை தான் அப்படியே அவர் பார்த்தீங்கன்னா மொதல் நாள் ரிட்டையர்ட் ஆகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜான்சினாவை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணியிருப்பாரு. ஸோ அதே மாதிரி தான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ கோடி அடுத்த ஜான்சினாவை ஆக்க wwe plan பண்ணிட்டாங்க. ஸோ இதை என்ன நினைக்கிறீங்க சொல்லி உங்களோட தாட்ஸாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த செக்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க் ஹென்றி ரியாக்ட் பண்ணியிருக்காரு. வெல் டன் ஏஜே அப்படிங்கிற மாரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு. ஸோ அதாவது சூப்பர் ஏஜே நீ பண்ண சூப்பர் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இதையும் அவர் பார்த்தீங்கன்னா சூப்பராக அது இது பண்ணி விட்ருக்காரு. ஸோ இன்றைக்கான நியூஸ் அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட். யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு